சொல்கிறவா சொல்லிவிடவா ஸ்டுடியோவில் வந்து சொல்கிறாரு அவர் சொல்கிறாரு என்கிட்ட சொல்கிறாரு குடித்தோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்புறம் இல்லை நீங்கள் அவர் அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆட்னா ஆட்டாக இருக்க பாருங்க அப்படின்லாம் இருக்கும் அதை சொல்ல போகிறேன் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லை நானும் மகேந்திர சார் வந்து சார் எடுத்தோம் இவர்கிட்ட கேட்டோம் சுவாமி சார் சார் என்ன ம் ஆஃப் பாட்டில் பீர் அடிச்சுட்டு ஒரு போட்ட ஆட்டோ இருக்கு ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும் மகேந்திரன் அப்போ சொல்கிறார் ராஜா இந்த சாங் இது சும்மாருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊரில் கிசு கிசு எல்லாம் கேட்குறாரு மெயினாக ஹீரோயின்ஸுங்க பற்றி அண்ணா பெரிய லவ் பெரிய லவ் உலகிலே இதுவரை தோன்றிய கம்போசர்கள் இசையமைப்பாளர்கள் இந்தியாவிலே தோன்றிய இசையமைப்பாளர்கள் உலக அனைத்தும் தோன்றக்கூடிய மாமேதைகள் தோன்றியிருந்த மாமேதைகள் யாருக்கும் ஒரு அரசு பாராட்டு விழா நடத்தியதில்லை இசை உலக சரித்திரத்திலேயே முதலாவது முறையாக ஒரு இசையமைப்பாளருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துகிறது தமிழக அரசு தான் தமிழக மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நான் சிம்பனிக்கு போகிறேன் அடுத்த நாள் போகிறேன் என்றால் முதல் நாளே வந்திருந்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து வழி அனுப்பி வைத்தார் அதேபோல் அங்கே லண்டனிலே இசை அரங்கேற்றம் செய்துவிட்டு அடுத்த நாள் ஃப்ளைட்டில் உடனே நான் திரும்பி வரேன் திரும்பி வரும்பொழுது வந்து அங்கே ஸ்ரீராம தொடர்பு கொண்டு அரசு மரியாதையுடன் அவரை வரவேற்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள் என்று ஸ்ரீராம் வந்து எனக்கு அறிவித்திருக்கிறார்கள் என்று எனக்கு செய்தி வந்தது என்று சொல்லுகிறார் என்னால் நம்ப முடியவில்லை இங்கே வந்து பார்த்தால் அமைச்சர் பெருமக்கள் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து காத்திருக்கிறார்கள் கையில் மலர் செண்டுடன் காத்திருக்கிறார்கள் என்னை வரவேற்கிறார்கள் அரசு மரியாதையுடன் உங்களை வரவேற்க வேண்டும் என்று முதல்வர் ஆணையிட்டிருக்கிறார் என்று சொல்லி என்னால் என்னவென்று சொல்லுவது அனுப்பி வைத்துவிட்டு வரவேற்கவும் செய்து இன்று பாராட்டு விழாவும் நடத்துகிறார்கள் என்னால் நம்பவே முடியும் மேல் அவ்வளவு அனுபவிப்பதற்கு என்ன காரணம் இந்த இசைதானா என்மேல் அவள் அன்பு அப்பா வைத்த அன்பு இசைஞானி என்ற இசைஞானி என்பதே எனக்கு பெயராகிவிட்டது அவர் வெறும் வெறுமனே வந்து காரைக்குடியில் நடந்த பாராட்டு விழாவில் எனக்கு பாராட்டு எனக்கு அங்கே ஒரு பாராட்டு விழா நடந்தது க கலைஞர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் பேச தலைமை ஏற்று நடத்துகிறார் அந்த கூட்டத்தை அதில் வந்தவர் நான் உங்களை நான் அறிந்த அளவில் மேடையில் அவர் சொன்ன வார்த்தையை நான் சொல்கிறேன் நான் வரும் வழியில் அவர் எழுதிய புத்தகத்தை படித்தேன் அவர் எழுதிய இரு நூல்களை வெட்ட வழியில் கொட்டி கிடக்குது சங்கீத கனவுகள் என்ற இரு புத்தகத்தையும் காரிலே வரும்பொழுதே படித்துவிட்டு வந்து நான் அறிந்த வரையில் நான் அவரை அறிந்த வரையில் அவர் எழுதிய புத்தகத்தின் படித்து கொண்டு வந்தேன் அவருக்கு இந்த மேடையிலே ஒரு பட்டத்தை வழங்குகிறேன் இசை இசைஞானி என்ற பட்டத்தை வழங்குகிறேன் என்று சொன்னார் அவர் அவர் பாராட்டு விழா அதே பாராட்டு விழா கலைஞருடைய தவ புதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்துகிறார்கள் எனக்கு நடத்துகிறார்கள் அது அரசு சார்பில் அரசு சார்பில் எந்த இசைக்கலைஞனுக்கும் பாராட்டு விழா நடந்ததில்லை நடந்ததில்லை இது ஒரு சரித்திரத்தில் இசை உலக சரித்திரத்தில் இது ஒரு பெரிய விஷயமாக நான் கருதுகிறேன் என்னால் இன்னும் நம்ப முடியவில்லை என்ன பேசுவது என்பதும் மறந்து போய்விட்டது நீங்கள் கேட்டீர்கள் சம்பனி இசையை கேட்டீர்கள் உங்களுக்கெல்லாம் உங்கள் மனதிலே என்ன தோன்றி இருக்குமோ என்பதை என்னால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறது இந்த மாதிரி ஒரு இசையை இவ்வளவு அவ்வளவு வாத்தியங்களும் வாசிக்கக்கூடிய இசை என்னுடைய கற்பனையிலேயே தோன்றி அந்த கற்பனையை எழுத்து மூலமாக எழுதி ஒவ்வொரு அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொருவருக்கும் எழுதிய நோட்ஸு தான் அவர்கள் வாசித்தார்களே தவிர வேற ஒன்றுமில்லை நான் எனது எண்ணத்திலே தோன்றிய கற்பனை ஒலி வரி வடிவமாக எழுதி அந்த எழுத எண்பத்தி ஏழு பேர் எண்பத்தி ஏழு பேருக்கும் எழுதி தனித்தனியாக எழுதி மொத்தமாக வாசித்த இசைதான் அந்த சிம்பனி இந்த சிம்பனி எழுதுவதற்கு நான் இசையிலே என்னுடைய வாழ்க்கை முழுவதும் சென்றது என்னுடைய குழந்தைகளுக்காக நான் நேரம் செலவழிக்கவில்லை என்னுடைய குழந்தைகளுக்கு நேரத்தை செலவழித்திருந்தால் இந்த சிம்பனியை எழுதியிருக்க முடியாது இதே போல நீங்கள் விரும்பி கேட்கின்ற அத்தனை பாடல்களையும் நான் கம்போஸ் செய்திருக்க முடியாது அதனால் இங்கே நான் நன்றி தெரிவிக்க வேண்டியது முதலாவதாக என்னுடைய குழந்தைகளுக்கு என்னை பொறுத்து கொண்டு கார்த்திக் ராஜா யுவன் நீங்க இவன் போயிட்டானா உங்கள் இருவருக்கும் நீங்கள் உங்களோட செலவழிக்க வேண்டிய நேரம் தான் இங்கே வந்து சிம்பனியாக இசையாக வழியில் வந்திருக்கு அது நான் அதை வந்து நினச்சி நீங்கள் சந்தோஷப்படலாம் உங்களை உங்களோட எங்கள் டாடி நீங்கள் எனக்காக எங்களுக்காக நேரம் செலவிடலைன்னு சொல்லி நீங்கள் இனிமேல் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறதில்ல இது உங்களுக்கும் வயசாகிடுச்சு உங்கள் குழந்தைகள் வந்து உங்களுக்கு சொல்ல போகுது அதை இந்த இசை எழுதும் பொழுது எனக்கு இருந்த அதாவது கட்டுப்பாடுகள் ஒவ்வொரு எனக்கு இருந்த இக்கட்டான நிலைமைகள் என்றால் நான் ஒரு கிராமத்திலிருந்து வந்தவன் கிராமிய இசை சாயல் வரக்கூடாது அதற்கப்புறம் திரைப்பட இசையில் எவ்வளவோ அமைத்திருக்கிறேன் அந்த சாயல் வரக்கூடாது திரைப்படங்களில் வருகின்ற பேக்ரவுண்ட் மியூசிக்கினுடைய சாயலும் வரக்கூடாது நான் ஒரு தமிழ்நாட்டைச் சேர்ந்தவன் என்ற அந்த அடையாளமும் வரக்கூடாது நான் ஒரு இந்தியன் என்ற சாயலும் வரக்கூடாது உலகத்தில் அத்தனை கம்போசர்களும் செய்த இசையை கேட்டிருந்தேன் அல்லவா அதனுடைய தாக்கமும் வரக்கூடாது அவர்களைப் போல் நான் எழுதிவிட்டேன் என்று யாரும் சொல்லக்கூடாது இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருந்ததை மீறி முப்பத்து ஐந்து நாட்களில் இந்த சிம்பனியை நீங்கள் கேட்ட அந்த சிம்பனி உங்கள் மனதில் என்னென்ன உணர்வுகளை ஏற்படுத்தியது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் எத்தனை பேர் அழுதிருப்பீர்கள் என்பது நன்றாக தெரியும் எனது சகோதரர் கமலஹாசன் அவர்கள் சொன்னார் கர்ச்சி கொண்டு வந்தான் என்று சொன்னார் அந்த கர்ச்சிவ் அழுததுக்கு சாட்சி இவர் கண்ணீருக்கு சாட்சி இது மாதிரி ஒரு விழா என் மனதில் அதாவது ஊன் மெழுகாய் ஊன் மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும் என்று சொல்லுது நமது முதல்வர் அவர்கள் ஏற்பாடு செய்த இந்த பாராட்டு விழாவை என்னுடைய போஸ்டர் எல்லாம் பார்க்குறப்ப எனக்கு மனசு எல்லாம் ஒரே நிகழ்ச்சி எந்த பாராட்டு விழாவுக்கும் நான் வந்து சம்மதிக்கிறவன் இல்லை அவரை திரும்பி வந்தவுடனே வீட்டிற்கு சென்று அவரை கண்டால் அவர் சாதாரணமாக ஸ்டாலின் அவர்கள் கேட்டார் ஒரு பாராட்டு விழா நடத்தி விடலாமா அரசு சார்பில் அப்படின்னாரு நீங்கள் தான் அதே சிம்பனி ஆர்கஸ்டாக இங்கே வந்து நம்ம மக்களுக்கு அதை காட்டினா இருக்கும் அப்படின்னு அப்படி பண்ணிடலாம் ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டாரு இது ப்ராக்டிக்கலாக எவ்வளவு கஷ்டமான விஷயங்கிறது எண்பத்தி ஏழு பேரை சேர்க்கறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அதில் ஸ்ரீராம் பட்ட அவஸ்த அந்த ஆர்கஸ்ட்ரானுடைய இன்சார்ஜாக இருக்கக்கூடிய பீட்டர் அப்படிங்கிற இங்கே தான் இருப்பார் நான் பேசுகிறேன் கேட்டுட்டு இருப்பார் அவரை போட்டு படுத்தின பாட்டில் வந்து அவர் வந்து அதுவும் அரசு சார்பில் வந்தவர்கள் ஷண்முகம் அவர்கள் மற்ற அமைச்சர் பெருமக்கள் அனைவருமே அவங்களால் அவங்களோட தொடர்பு கொண்டு அவங்களை வந்து எதுக்குமே எந்த ஒரு இது க அவங்க போட்ட கண்டிஷன்ஸ் எல்லாம் இவங்க வந்து அது பண்ணு இது பண்ண இது பண்ண இது பண்ணு சொல்லி லாஸ்ட் லாஸ்ட்டு மினிட் வரைக்கும் டார்ச்சர் அவங்க வந்து இங்கே இறங்கினது பெரிய சாதனை செய்த ஸ்ரீராம் அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறோம் ஸ்ரீராம் ப்ளீஸ் அவரால் தான் இதை சாதிக்க முடிந்தது அதோடு இது எப்படி எனக்கு வார்த்தையே வரல உங்களை நினைச்சு நினைச்ச ஊர் மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும் என்கிறது நீங்கள் எதற்காக எனக்கு இந்த பாராட்டு விழாவை நடத்தினீர்கள் என்பதை எனக்கு பிடிபடவே மாட்டுகின்றது எதற்காக என்பதில் சொல்லிவிட்டீர்கள் நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் சாதாரணமாக சொல்லிவிட்டீர்கள் எனக்கு அந்த என்னால் முடியலை மகிழ்ச்சி வேற ஏதாவது என்ன பேசணுங்கறத போயிடுச்சு பாருங்க அவர் சூப்பர் ஸ்டார் வந்து பேசுறாரு அவர் என்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி நம்ம பண்ணதெல்லாம் நான் சொல்ல போறேன் அப்படின்னாரு நம்ம பண்ணதெல்லாம் நீ நான் நீங்கள் எப்படி இங்கேருந்து மார்னிங் இந்த பெல் பாட்டம் போட்டுட்டு தொப்புளுக்கு மேலே பெல்ட்டு போட்டு கட்டிட்டு நல்ல கிராப் போட்டுட்டு அதில் கையில் பட்டையாக ஒரு வாட்சு வந்து போட்டுட்டு பண்ணிவிட்டு ஒரு அரபா சொல்லுவா சொல்லிடவா மகேந்திரனும் நீங்களும் நானும் உட்காந்து குடித்தோம் அது ஸ்டுடியோவில் வந்து சொல்கிறாரு அவர் சொல்கிறாரு என்கிட்ட சொல்கிறாரு குடித்தோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு ஆ அப்புறம் இல்லை நீங்கள் அவர் அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆட்னா இருக்கு பாருங்க அப்படின்னாரு அதை சொல்ல போகிறேன் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லை நன்றி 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 பிஜிபியில் வந்து நம்ம ஜானி கம்போஸிங் நான் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அங்கேயே தங்கியிருந்தேன் இவரும் மகேந்திர சார் வந்தாங்க இது பண்ணிட்டு ஈவினிங் நைட்டு நானும் மகேந்திர சார் வந்து சார் ட்ரிங்க்ஸ் எடுத்தோம் இவர்கிட்ட கேட்டோம் சுவாமி சார் சார் என்ன பீரு ஆஃப் பாட்டில் பீர் அடிச்சுட்டு ஒரு போட்ட ஆட்டம் இருக்கேன் ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும் மகேந்திரன் அப்போ சொல்கிறார் ராஜா இந்த சாங் இது சும்மாருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊரில் இருக்கிற கிசு கிசு எல்லாம் கேட்குறாரு மெயினாக ஹீரோயின்ஸுக்கு பற்றி அண்ணா பெரிய லவ் பெரிய லவ் அதுதான் இந்த பாட்டு எல்லாம் சொல்லுங்க சார் அப்படி இருந்தவர் இன்னும் நிறைய இருக்கு இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன் அப்படி சமய சந்தர்ப்பத்தில் இல்லாததெல்லாம் அழிச்சு விட்டுப்பார்க்கு எப்படியோ உங்களுக்கு இந்த மேடையிலே முதல்வர் அவர்கள் ஒரு அறிவிப்பை அறிவித்தார் அதற்கு முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்களுக்கு ஒரு அறிவிப்பை சொல்கிறேன் இந்த அரங்கத்திலே இவ்வளவு பேர் தான் இந்த இசையை கேட்க முடிந்தது எனக்கு நமது மக்கள் அனைவரும் கேட்க வேண்டும் என்ற ஆசை எப்பொழுதும் உண்டு ஏனென்றால் இதை நீங்கள் இந்த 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 இசையை வேறு எங்காவது கேட்டிருக்கிறீர்களா எங்கேயாவது கேட்டிருக்க முடியுமா இந்த இன்பத்தை நேரடியாக கேட்டால்தான் இதை ரெக்கார்ட் செய்து கேட்கிறதுல அர்த்தமே இல்லை அது இந்த இந்த உணர்வை நமக்கு கொண்டு வர வராது எண்பத்தி ஏழு பேரும் ஒரே நோக்கத்தோடு ஒரே ஒரே கவனத்தோடு அந்த இசையை எப்படி பிரசன்ட் பண்ணுவது என்பதிலேயே அவர்கள் கவனமெல்லாம் இருக்க போய்த்தான் இந்த இசை இவ்வளவு உயர்ந்ததாக இருக்கிறது எல்லோருடைய கவனமும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் இருக்கிறது மற்றபடி மற்ற இசைகளுக்கெல்லாம் அந்த விஷயமே கிடையாது எண்பத்தேழு பேர் எங்கேயாவது திரும்பி பார்த்தாங்களா யாரையாவது பார்த்தாங்களா ஒருத்தராவது அவர்களுடைய வாத்தியம் அவர்கள் முன்னால் இருந்தக்கூடிய இசை குறிப்புகள் அதைத்தான் வாசித்தார்கள் இந்த இசையை நேரடியாக கேட்கும் பொழுது தான் நம்முடைய உள்ளமெல்லாம் கரைகிறது நம்முடைய கண்களிலிருந்து நீர் கசிகிறது நம்முடைய உயிரை போய் அது வந்து ஆட்டுகிறது இது சினிமா பாடல்களிலேயே நடக்க நடந்தாலும் கூட இந்த மாதிரி உயர்ந்த இசையை கண்டுகொள்ளவாமல் நாம் எதற்கு இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும் எதற்கு இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும் உயர்ந்த விஷயங்களை கண்டுகொண்டு அதை பற்றி கொண்டு மேலே போவதை விட்டுவிட்டு பல விஷயங்களில் நமது கவனத்தை சிதறடித்துவிட்டு நமது நம்மளுடைய சக்தியெல்லாம் வீணாகிறது அதை சிதறடிக்கிறத காரணத்தினால் அதனால் இந்த இசையை நமது மக்கள் அனைவரும் கேட்க வேண்டும் என்பதற்காக பெரிய மைதானத்திலே இதே இசை கலைஞர்களை கொண்டு வந்து அவர்களுக்கு இந்த சிப்பனியை நான் நடத்தி காட்டுவேன் என்று உங்களுக்கு ஒரு ஆக்குறுதி கொடுக்குறேன் அதற்கு தமிழக முதல்வர் என்னென்ன உதவிகள் எனக்கு தேவையோ அதையெல்லாம் செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் நான் சொல்லிவிட்டேன் அவரிடம் கேட்கவில்லை கண்டிப்பாக என் மீது இருக்கும் அன்பிலே அவர் கண்டிப்பாக அதை செய்வார் அந்த நாள் விரைவில் வரும் என்று உங்களுக்கு அறிவித்துக்கொண்டு இந்த விழாவுக்கு இது நன்றி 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 சொல்ல வார்த்தை இல்லையே